ஏன் நம்ம வெத்தலை போடுவியா?
ஐயோ இல்லைங்க, மாடு முட்டிரும். அக்கா நீங்க வேணா வெத்தலை போடுங்க, நான் குழந்தைய பாத்துக்கிறேன். ம். அடே இங்க பாரு. ஏய் குட்டி பாப்பா, என்னம்மா என்ன இது பாரு. ஓய் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு,
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. குழந்தை பேர் என்னங்க?
பரமேஸ்வரி.
ஏனுங்க உங்களை அங்க ஒருத்தர் கையோட கூட்டியார சொன்னாங்க.
உங்க ஒருத்தர்னா
அங்க வந்து பார்த்தா தானே தெரியும். வாங்க, அட வாங்க,
எல்லாம் சுத்தமா கழுவி வைங்க.
கவுண்டரே கூட்டியாந்துட்டுங்க.
சரி நீ போ. கவுண்ட பையனா நீ?
ஒரிஜினல் கவுண்டர் கோ. ஏன்
இல்ல வேற ஜாதியா இருப்பானுங்க, கேட்டா கவுண்ட பையன்னு சொல்லுவாங்க, அதான் கேட்டேன். நடவடிக்கை எல்லாம் ஒன்றும் சரியில்லை, கவனிச்சுட்டு தான் வர்றேன். போ. ஆமா கவுண்டரனிய என்ன கூட்டம்?
காடை கூட்டம்.
அதானே பார்த்தேன், காடை கூட்டம், நம்ம கூட்டம். அதான் பையன் துரு துருன்னு இருக்கிறான்.
அங்கெல்லாம் கட்டினது போதும், எத்தனை தான் கட்டுவேன். நான் வேணா மேல ஏறி கட்டுறேன், நீ போய் சாப்பிட்டு வா போ.
வேண்டாங்க, நீங்க ஏணியில் ஏறினீங்கன்னா வேஷ்டியா வந்து நானே கட்டுறேனுங்க.
வாங்க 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 மச்சான், எப்போ வந்தீங்க? ஆமா, அவன் வேற ஒரு பக்கம் கல்யாணத்துக்கு போயிருக்கான்.
அப்படி எனக்கு கொஞ்சம் எடுத்து கொடு.
பாப்பநாயக்கம் பாளையமா வீட்டுல நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கேன்.
பா பா தி.
என்ன எழுதிருக்க?
பாப்பாத்தின்னு எழுதிருக்கங்க.
பப்பாத்தின்னு எழுதிருக்க. விட்டா நீ சப்பாத்தின்னு எழுதுவ. நான் யாருக்குன்னு மொய்யை கொண்டு போய் திருப்பி வைப்பையா? முதல்ல நீ எந்திரி எந்திரி. என் பொண்ணு கல்யாணத்துக்கு நானே மொய் எழுத வேண்டியது இருக்குது. சொல்லு.
இங்க வாமணி.
என்னங்க?
குழந்தைய கொடுத்துட்டு போய் மொய் வச்சுட்டு வந்துரு. பதினோரு மணி பஸ்ஸுக்கு போயிடலாம்.
சரிங்க.
சின்னம்னி கவுந்தப்பாடி.
இந்தாங்க.
பேருங்க?
மாரிமுத்து கவுண்டருங்க.
மாரி மாரிமுத்து கவுண்டர்.
மாரிமுத்து கவுண்டர் அவங்க அப்பா வேறு, ஊரு இருகூரு. எழுதிக்கிங்க. முதல்ல இங்க எல்லாம் நிக்காத, நீ போமணி.
பத்து காசு வெத்தலை கொடுங்க.
வெத்தலையா?
நேத்தே உன் லவ் முடிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்குடா பெட்டி கடைக்கு வந்த?
நம்மளால அந்த பொண்ணை பார்க்காம இருக்க முடியலைங்கண்ணா.
அந்த உனக்கு இருக்கிற ஏன்டா அப்படி செஞ்ச? அந்த பொண்ணை அறிமுகப்படுத்தி வச்சனால அளவு சொல்லிச்சல, நீ அளவு சொல்ல வேண்டியதுதான்டா. அதுக்குள்ள ஏன்டா அவங்க அப்பனை அடிச்ச? அங்க பார், ஆறு மாசத்துக்கு காது கேட்காதுன்னு சொல்லியிருக்காரு டாக்டர். இப்படி அடிச்சா எப்படி அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ண? எதுக்குடா அவங்க அப்பனை அடிச்ச?
அது நான் ஏன் அடிச்சேங்கிற காரணத்தை சொன்னா உங்களுக்கு அது நியாயம் தெரியும்.
என்ன காரணத்துக்காக அடிச்ச நீ? அதே பள்ளிப்பா டவுன்ல கொஞ்சம் வேலையே இருக்குது, நான் அப்புறமேல் வரேன். நான்
இல்லைங்கண்ணா, இல்லைங்க, நான் சொல்றேங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
இல்ல பள்ளிப்பா, உனக்கு நேரம் கரெக்டா இல்ல.
இல்லை, நான் சொன்ன நான் சொன்னா தாங்க நியாயம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியுங்க.
இல்ல பள்ளிப்பா, நான் சொல்றேன் கேளு, உனக்கு நேரம் தெரியல, அதனால நீ வந்து இதா வேண்டாப்பா.
இல்லைங்க பாருங்க, இல்லைங்க, சொல் சொன்னா தாங்க சொன்னா தாங்க எனக்கு நல்லது.
உனக்கு நாளைக்கு நாளான்னைக்கு வந்து நம்ம பேசிக்கலாம்.
நான் நான் சொன்ன என் வாழ்க்கை எங்கேயோ போயிருங்க. நீங்க நீங்க போய் ஒளிஞ்சாரு சொல்லணுங்க. இப்போ அந்த பொண்ணு பாக்குறதுக்கு நல்லா தள தள தளன்னு தக்காளி பழம் மாதிரி சிவப்பா இருக்குதுங்க. அவங்க அப்பா கரிச்சட்டி மாதிரி இருக்கிறானுங்க. எந்த கோர்ட்ல வேணாலும் சத்தியம் பண்ணணுங்க, இந்த பொண்ணு அந்த கருமுட்டி தலையனுக்கு பிறந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க.
அப்படிங்களா?
பின்ன எப்படிங்க? ஐயோ,
ஐயா, என் பொறப்புலயே சந்தேகப்படுறியா நீ? எல்லாத்துக்கும் காரணம் இந்த கவுண்டர் தான். யோ, உன் கடை நாஸ்தி. முண்டா.
கவுண்டர் உங்களை முண்டோன்னு திட்டுதுங்க அந்த பொண்ணு. குஞ்சு எங்க காணோம்? குஞ்சு
பழனிப்பா, உன் லவ்
முடிஞ்சு போச்சுக்கிறீங்களா?
முடிஞ்சு போச்சா? நீயே நின்னு நீயே மண்ணவாரி நீயே தூத்திட்ட உன் தலையில. போ.
நீ சொன்ன மாதிரியே பூ கட்டி பூஜையில வச்சு எடுத்துட்டு வந்திருக்கிறமா. சாமி நல்லா கும்பிட்டுக்குமா.
என்ன தேடுறீங்க?
இல்ல, இந்த பூவை நீ எடுக்கக்கூடாது, நானும் எடுக்கக்கூடாது அம்மணி. அதான் மூணாவது மனுஷங்க யாராவது தட்டு போடுறாங்களான்னு பாக்குறேன், ஒருத்தரையும் காணா.
வணக்கம்.
தம்பிய பார்த்தது இல்லைங்களே, அசலுங்களா?
ஆமாங்க, வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க. எனக்கு இந்த அம்மன்னா ரொம்ப பிடிக்குங்க. அதான் ஒரு காரியை கை கொண்டுன்னு சொல்லி இந்த அம்மன் நினைச்சு தினம் மணி அடிச்சுட்டு இருக்கிறேனுங்க. ஆனா இந்த அம்மனோட பார்வை தாங்க நம்ம மேல படவே மாட்டேங்கிறீங்க.
அவசரப்படாதீங்க தம்பி, தினமும் வாங்க, மனசுருகி வேண்டுங்க, நீங்க நினைச்சது நிச்சயமா நடக்கும். இத பாருங்க, இந்த அம்மா கூட மனசுல ஒண்ணு நினைச்சுக்கிட்டு நடக்குமா நடக்காதான்னு இருக்கிறாங்க. இதுல ஒரு பூ எடுத்து கொடுங்க.
இல்ல வேற ஏதாவது குழந்தைய கூப்பிட்டு எடுக்க சொல்லுங்க.
ஐயோ, நானும் உள்ளத்தால ரொம்ப குழந்தை தானுங்க. கொஞ்சம் எசக பசக வளர்ந்துட்டுன்னு ஒழியுங்க. அதனால எல்லாம் ஒன்றும் தொந்தரவு இருக்காதுங்க. நான் எ- எடு எடுக்கணுங்க.
என்ன வளவளன்னு பேச்சு, பளிச்சுன்னு எடுங்க.
தம்பியோட ராசி உனக்கு வெள்ளப்பூ வந்திருக்குதுமா. மூணாயிரம் ரூபாய் பணம் கட்டினா தான் டீச்சர் வேலை கிடைக்கும்னு சொன்னேன். இப்ப இருக்கிற பண கஷ்டத்துல பணம் கிடைக்குமோ கிடைக்காதோன்னு பயந்துகிட்டு இருந்த. உனக்கு எந்த வகையிலாவது பணம் வந்து சேரும். நீ தைரியமா வீட்டுக்கு போமா.
நான் நல்லவன் உங்ககிட்ட நிரூபிக்கிறதுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். ஆனா இன்னும் என் மேல உங்களுக்கு நம்பிக்கையே வரல. ஒவ்வொரு போராட்டத்திலையும் நான் உங்ககிட்ட தோத்துக்கிட்டு தான் இருக்கேன். நாளைக்கு இந்த கோயிலை நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். நீங்க வந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். வரலன்னா நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊர் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன். இல்லைங்க, எனக்கு படிப்பறிவு இல்லைனாலும் என் மனசுல பட்டதை நான் யதார்த்தமா சொல்றேன். ஆணி அடிச்சு மாட்டுறதுக்கு இது போட்டோ இல்லைங்க, மனசு.
நல்லா யோசனை பண்ணி தான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னா மூணு கண்டிஷன்.
சொல்லுங்க.
முத கண்டிஷன், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் நான் டீச்சர் வேலை தான் செய்வேன். ரெண்டு, எக்காரணத்தை கொண்டோ நான் இந்த ஊரை விட்டு வரமாட்டேன். மூணாவது கண்டிஷன், எங்க அப்பாவும் நம்ம கூட தான் இருப்பாரு.
நம் நம்மளேன்னு ஒரு வார்த்தை சொல்லி எப்ப என்னைய உங்களோட சேர்த்துக்கிட்டீங்களோ அது ஒண்ணு போதுங்க. நீங்க என்ன கண்டிஷன் சொன்னாலும் நான் ஒத்துக்கிறேன்.
ஏங்க, படிப்பறிவே இல்லாத இந்த ஊர்ல இது எப்படி?
என் தங்கச்சி எழுத படிக்க வச்சிருந்தது.
ஓஹோ, அடேங்கப்பா, நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இவ்வளவு நல்லா விளையாடுறீங்க.
இது என்ன விளையாட்டு? இன்னொரு விளையாட்டு வச்சிருக்கேன், வீடு கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றேன்.
அப்படி என்னங்க விளையாட்டு?
வெக்கமா இருக்குதுப்பா.
ஏன் பாலை வச்சுட்டீங்க?
ஏன் எந்திரிச்சிட்டீங்க?
கல்யாணத்துக்கு முன்னால நீ மூணு கண்டிஷன் போட்ட, இப்ப நான் மூணு கண்டிஷன் போடுறேன். அத நீ ஒத்துக்கிட்டாதான் நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி. முதல் கண்டிஷன், எந்த காரணத்தை கொண்டு நீ இந்த ஊர்ல இருக்கக்கூடாது. ரெண்டாவது கண்டிஷன், நான் எந்த ஊர்ல சொல்றேனோ அந்த ஊர்ல தான் நீ டீச்சரா இருக்கணும். மூணாவது கண்டிஷன், உங்க அப்பா கண்டிப்பா நம்மளோட வரவே கூடாது. நீ ஒரு தமிழ் பொண்ணா இருந்து நான் கட்டின தாலிக்கு மரியாதை கொடுக்கறதா இருந்தா நாளை காலையில ஏழு மணிக்கு என் கூட நீ புறப்படுற. அது உன்னால முடியாதுன்னா இப்படி ஒரு கல்யாணம் நடந்ததை நீ மறந்துரு.